வணக்கம்மா. கேள்விப்பட்டேன். சாரி. வா, எப்போ ஆச்சு?
ஆ,
எப்போ எப்போ கண்டுபிடிச்சிங்க?
நேற்று கா மத்தியானம் சொன்னாங்க.
ஆ.
ஒரு பன்னெண்டு மணிக்கு, பதினொன்றரை மணிக்கு சொன்னாங்க.
ம்.
அப்போ தான் கண்டுபிடிச்சோம்.
ஆ. எப்படி பைக்கில் போயிட்டு இருந்தாரா?
ஆ, பைக்கில் வந்துட்டு இருந்தாங்க ரெண்டு பேர்.
ஆ.
எங்கள் அப்பா பைக்கில் ஏற்றிட்டு வந்துட்டு இருந்தாராம்.
ஆ.
அப்போ போல் சடனாக தண்ணி வந்து எங்கள் ஊரில் ஊரில் ஒரு பத்து குளம் தொடர்ச்சியாக உடஞ்சிருக்கு.
ஓ.
அப்புறம் அந்த ஆற்று தண்ணி வேறு.
எது குளம் உடஞ்சிச்சா?
ஆமாம், இங்கே
வீடு ஏதாவது சேதம் ஆயிருக்கா?
வீடு கொஞ்சம் தான், வீடுக்கு வெளியே தான் தண்ணி வந்துருச்சு தவிர வீடு உள்ளே வரலண்ணே.
ஆ.
இவ்வளோ ஊர் அப்பாவுக்கு ஐம்பத்தி ஆறு வயசு தானே ஆச்சு.
என்ன வயசு அப்பாக்கு? ஐயோ. ம். அம்மாக்கு எப்படி இருக்கு இப்போ?
அம்மா பரவாயில்ல, வீட்டில் இருக்கும்.
சரி சரி சரி. நீ தைரியமா இரு. நீ நீ தைரியமா இருந்தா அம்மாவை பார்த்துக்கோ.
ஆ, உங்களை அன்னைக்கு மீட் பண்ண பார்த்தேன் சார், முடியல.
நான் அநேகமாக நான்
ஒரு மிஸ்ஸஸ் ரொம்ப நாள் ஆசை.
ஆமாம், தெரியும் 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 தெரியும். உன் ஃபோட்டோவும் பார்த்து. ஆமாம் ஆமாம். நீ தைரியமா இரு, அம்மாவை பார்த்துக்கோ. ஹரி அநேகமாக வருவாப்புல உன்னை சந்திக்கிறதுக்கு நேரில்.
சரி.
கவலைப்படாத. இப்போ நான் நாங்கெல்லாம் இருக்கோம். ஒன்றும் ஒன்றும் கவலைப்படாத.
சரி.
நாங்கள் இருந்து க பார்த்துக்குறோம். அம்மா கிட்ட சொல்லிட்டு தைரியமாக இருக்க சொல்லு, நாங்கெல்லாம் இருக்கோம்னு சொல்லு.
ஆ சரி.
ம். நடக்க வேண்டியது நடந்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியல. அது இப்போ நம்ம நம்ம கையில் இல்லை அது.
ஆ சரி.
அம்மா கிட்ட சொல்லிட்டு தைரியம் நீ தான் கொடுக்கணும்.
ஆ.
அம்மா கிட்ட சொல்லிட்டு ஒரு நான் முடிஞ்சா அம்மா கிட்டயும் பேசுகிறேன். நான் அம்மா கிட்ட சொல்லிடு நாங்கெல்லாம் இருக்கோம்னு சொல்லிடு.
சரி. சரி.
ம் சரிம்மா. ஏதாவது இருந்தால் ஃபோன் அடி.
ஆ சரி.
ஆ ஹரி
உங்கள்ட்ட உங்களுக்கும் ஒரு உங்கள் கூட ஒரு நாள் இருக்கணும்னு ஆசையாக இருக்கு.
வா வா வா. வீட்டில் இருந்து ஏதோ தேவைன்னா முதல்ல ஹரிக்கு ஃபோன் அடி.
ஆ சரி.
எதுவாக இருந்தாலும் ஹரிக்கு ஃபோன் அடி. அம்மா கிட்ட நான் பேசுகிறேன். நான் டைம் கிடைக்கும் போது.
ம் சரி.
ம் ரைட்மா, பார்த்துக்கோ.